இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு முத்துப்பாண்டி அந்த முதலிரவு ரூமுக்குள்ளே நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ எதுக்குள்ளே இப்படி உனக்கு கையெல்லாம் விட விடங்குது, நீ எப்பேற்பட்ட ஆள், பெரிய போலீஸ்காரன், எப்பேற்பட்ட ரவுடிங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்க, இங்கே இசைக்கு தம்மா துண்டு இருக்கா, அவளை வந்துட்டு உன்னால் சமாளிக்க முடியாதா, நீ எதுக்கு கவலைப்படாதலே, அதெல்லாம் இசைக்கு உன்னை பதமாக பக்குவமாக பார்த்துக்கிடுவா. ஐயோ விட விடங்கே, அவளோட கண்ணை பார்த்தாலே பதபதக்குது, கிட்டத்தில் வந்தாலே வெது வெதுன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ அவள் மட்டும் வந்தானா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போதே மாமா அப்படின்னு ஒரு சவுண்டு திரும்பி பார்த்தா இசைக்கு நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கேட்க கையை நீட்டுறாங்க. நீங்கள் தான் என்னை வாசல்ல இருந்து ரூமுக்கு உள்ளே கூட்டு போகணுமா, பத்தமடா பெரியாத்தா செல்லுச்சு அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிட்டு உள்ளே வராங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க. ஏ இதெல்லாம் எதுக்குடி, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இப்படிலாம் காலில் விழுகணுமா அப்படின்னு பத்தமடா பெரியாத்தா சொல்லுச்சு அப்படின்னு சொல்ல, சரி சரி எந்திரி அப்படின்றாங்க. இந்தாங்க பாலை குடிங்க அப்படின்னதும் ஃபுல்லாத்தையும் நீங்களே குடிச்சிடக்கூடாது, கொஞ்சம்னா கொஞ்சம் நீ அப்படின்னு சொன்னதுமே சரி அப்போ இந்தா நீ குடிச்சிட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் தான் முதல்ல குடிக்கணுமா அப்படின்னு பத்தை அப்படின்னு சொல்லி சொல்ல வர, என்ன பெரியாத்தா சொல்லிச்சா, இரு இரு நானே குடிச்சிடுறேன், ஆத்தாடியாத்தா உன் பெரியாத்தா போறான்னா முடியாது ஓல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு முத்துப்பாண்டியன் அந்த பாலை குடிக்கிறேன்னு மேலெல்லாம் வந்துட்டு சிந்திடுறாங்க. என்ன மாமா இப்படி மேலெல்லாம் சிந்திட்டீங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விடும்போது டக்குன்னு வந்துட்டு இசைக்கிய பிடிச்சிடுறாங்க இடுப்போடு சேர்த்து. இசைக்கு வந்துட்டு அப்படியே வெக்கத்தில் சிரிக்கிறாங்க. எப்படி நீ இவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு சொல்ல, போங்க மாமா எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்ல, நீங்கள் நாப்பில் என்ன சும்மாவா ஆறடி உயரத்தில் அப்படி சந்தனக்கட்டை தேக்கு மரம் மாதிரில இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு மாற்றி மாற்றி பேசிட்டு முத்தம் கொடுக்க போகிற நேரத்தில் பார்த்தா இதெல்லாம் கனவு மாமான்னு சொல்லிட்டு முன்னாடி மஞ்சள் சேலை கட்டி மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்துற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க இசைக்கு. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க முத்துப்பாண்டி. என்னடி இது அப்படின்னு சொல்ல, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மாலை போடுறதா வேண்டியிருந்தேன் மாமாச்சாமி, நான் மாலை போட்டேன் எல்லாம் நமக்காண்டி தான் அப்படின்னு சொல்ல, கோட்டிக்கறி கோட்டிக்கறி அறிவு கட்டுவா, ஐயோ மாமாச்சாமி சாமியை மேலே இப்படிலாம் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்ல, வழிவர்றி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க. பார்த்தா பரணி அந்த இடத்துல இருந்து இடே எங்களுக்கே தெரியாமல் இப்படிலாம் போட்டு வந்துட்டாடா அப்படின்னு சொல்ல, அங்கிட்டு பார்த்தா கனியும் போட்டிருக்காங்க. ஏ என்ன இது அவதாரம் அப்படின்னு சொல்ல, மா மாமாச்சாமி நான் தான் அக்காக்கே யாபப்படுத்தினேன், நானும் வேண்டுதல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, முதல்ல ஒன்றை கொளுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்ல வீட்டில் எல்லாரும் அதை பார்த்து வந்துட்டு சிரிக்கிறாங்க. நான் வந்துட்டு ஸ்டேஷன் போகிறேன், இனிமேல் இங்கேருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, டே இவ இப்படி பண்ணுவான்னு எனக்கே தெரியலடா அப்படின்னு சொன்னதும் எல்லாம் நம்ம குடும்பத்துக்காண்டி தான் மாமாச்சாமி நீங்கள் வந்துட்டு டென்ஷன் ஆகாதீங்க போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்ல, இவளை முதல்ல ஆஃப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேமா ஸ்டேஷன் கால் பண்ணி சாமி பின்னாடியே தெரிந்து புருஷனை கொன்னால அவளை உடனே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அது எப்போ மாமா சாமின்னு பின்னாடி போயிட்டு புருஷனை மதிக்காதவ அப்படின்னு சொல்ல, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கேருந்து கிளம்ப போகிற நேரத்தில் ஏய் எங்கடா போகிற அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்குறாங்க. எனக்கு இன்னும் ஒரு மண்டலத்துக்கு நைட் டியூட்டி தான், இதில் வேற எட்டு மணிக்கு முன்னாடியே வந்துரு, இல்லைன்னா அவ்வளோதான் போன் வேறப்ப அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புற எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. பரணி வந்துட்டு இருக்குடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை பார்த்துட்டு முறைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் மாமாச்சாமி மாமாச்சாமின்னு சவுண்டு இருக்குது. பார்த்தா முத்துப்பாண்டி பெட்லேருந்து எந்திக்கிறாங்க. முன்னாடி வந்துட்டு இசைக்கு நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு நைட்டு லேட்டாக வந்தீங்க, அதனால் பேச முடியல, எல்லாமே ரெடியாக இருக்குது, நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா சாப்பிட்டு செஞ்சு போயிடலாம், மணி எட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேமா முத்துப்பாண்டி வெளியில் வராங்க. பார்த்தா வீரா கொண்டு வந்து துண்டு கொடுக்குறாங்க. சின்ன வயசுலேருந்தே யார் யூஸ் பண்ணது உங்களுக்கு பிடிக்காதாமல, இந்தாங்க பேஸ்ட் ப்ரெஸ்ஸு துண்டு எல்லாம் கொடுக்குறாங்க. ஏ எதுக்குடி என்னை இப்படியெல்லாம் கவனிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் எங்கள் இசக்கியோட ஹஸ்பண்டு இது கூட நாங்கள் செயலாட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மருமகனை உட்காருங்க அப்படின்றது இருக்கட்டும் மாமா அப்படின்னது, நீங்கள் என்ன என்ன கால் வலிக்கே அப்படின்னு சொல்லிட்டு துண்டெல்லாம் வச்சு தொடச்சி உட்கார வைக்கிறாங்க. இவர் வந்துட்டு அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காரு முத்துப்பாண்டி. அடுத்து வந்துட்டு இவரோட ஷூவை ஒருத்தர் வந்துட்டு பாலிஷ் போடுறது என்ன மாமா நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி, இசைக்கு மாலை போட்டிருக்கல இதெல்லாம் தொடக்கூடாது, அவள் தான் எப்பவுமே செய்வா, நான் செய்கிறேன்னு சொல்ல, இந்த திக்கோ வீரா வந்துட்டு துணியை தேய்க்கிறது என்ன, ஏ வேணாம் இதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் நானும் வந்துட்டு போலீஸ் ஆகிட்டேன்னா அடுத்து என்னோட ட்ரெஸ்ஸை நான் தேய்ச்சி பழகுறல்ல அப்படின்னு சொல்ல, ஏன் நீங்களாம் இப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து, நாங்கள் அப்படி தான் எல்லாருக்கும் அன்பை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி இப்படி அன்பை பொழியிறதை பார்த்துட்டு இவருக்கு கண்ணீரே வந்துடுது. ஒரு இடத்துல போய் அப்படியே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்னடா போலீஸ் கண்ணுலேருந்து கண்ணீர்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்ல, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க சொல்லு, இவங்களுக்கு நான் எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன், எப்படியெல்லாம் இவங்களை வந்துட்டு அடிச்சிருக்கேன், ஏன் இதே வீட்டில் சண்முகத்தை அவங்க அப்பா வச்சு கொளுத்த பார்த்துருக்கேன், ஏன் ஆனால் என் மேலே ஏன் இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதாண்டா அவங்க நீ வந்துட்டு அவங்கள வேற ஒருத்தங்களா பார்க்க, அவங்க ஒன்று அப்படி பார்க்கல, சொந்த அக்கா பையன் தங்கச்சி பையன் சொந்த புருஷன் மாமா அப்படி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இந்த அன்புக்கெல்லாம் நான் தகுதியானவன் தானா அப்படின்னு சொல்ல, அன்பை கொடுக்குறதுல எதுக்குடா தகுதி, சொல்ல ஒன்றும் இல்லை நீ மனசை போட்டு குழப்பிக்காத, போ போ ரெடியாகு அப்படின்னு சொல்ல, இப்போ தெரியுது நீ ஏன் அங்கே வீடே வேணான்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட கிடக்கன்னு, இவங்கெல்லாம் ஒரு பாசப்பறவைகள் கூடு அப்படின்னு சொல்ல, ஆமாடா தெரியுதுல, இனி நீயும் வந்துட்டு பழகி இதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கோ, உன்னையும் வந்துட்டு இவங்க குடும்பத்தில் ஒருத்தங்களா ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கே இருக்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வேலை செய்கிறாங்கல்ல அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டு அப்படியே சந்தோஷத்தில் நின்றுக்கிட்டு இருக்க பரணி வந்துட்டு அதை பார்த்து சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.